மாவட்ட வளர்ச்சி ஒருங்கிணைப்பு மற்றும் கண்காணிப்பு குழு கூட்டம் இன்று மாவட்ட ஆட்சியர் தலைமையில் நடைபெற்றது நாடாளுமன்ற உறுப்பினர் விஷ்ணு பிரசாத் மற்றும் சிதம்பரம் தொகுதி உறுப்பினர் என்ற முறையில் நானும் சட்டமன்ற உறுப்பினர்கள் சிந்தனை செல்வன் மற்றும் ராதாகிருஷ்ணன் ஆகியோரும் இந்த நிகழ்விலே பங்கேற்றார்கள் கடலூர் மாநகர மேயர் துணை மேயர் உள்ளிட்ட மக்கள் பிரதிநிதிகளும் இந்த நிகழ்விலே பங்கேற்றனர் அனைத்து துறைகளை சார்ந்த உயரதிகாரிகள் மற்றும் பிற அலுவலர்கள் அனைவரும் பங்கேற்று துறைவாரியாக கடந்த நிதியாண்டில் நடைபெற்ற வளர்ச்சிப் பணிகள் குறித்து கருத்துக்களை பகிர்ந்து கொண்டோம் விவாதித்தோம் இந்த கூட்டம் சிறப்பாக நடந்தேறியது பல கோரிக்கைகளை மாவட்ட ஆட்சியரின் பார்வைக்கு மக்கள் பிரதிநிதிகள் முன்வைத்திருக்கிறார்கள் நாடாளுமன்ற சட்டமன்ற உறுப்பினர்கள் என்கிற முறையில் நாங்களும் பல கோரிக்கைகளை ஆட்சி நிர்வாகத்திற்கு முன்வைத்திருக்கிறோம் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் வருகிற முப்பத்தி ஓராம் தேதி மதச்சார்பின்மை காப்போம் பேரணி நடத்துவதாக அறிவித்திருக்கிறோம் தவிர்க்க முடியாத காரணங்களால் அந்த பேரணியை ஜூன் பதினாலாம் தேதி நடத்துவதென்று திட்டமிட்டிருக்கிறோம் இரண்டு வார காலம் தள்ளி இந்த பேரணி கமிட்டவாறு திருச்சிராப்பள்ளியிலேயே நடைபெறும் வக்ஃபு திருத்த சட்டத்தை திரும்பப் பெற வேண்டும் என்று வலியுறுத்துவதோடு அரசமைப்பு சட்டத்திற்கு எதிரான பாஜக அரசின் தாக்குதலை தடுக்க வேண்டும் அதற்கு ஜனநாயக சக்திகள் ஓரணியில் அணிதிரள வேண்டும் என்று அறிகூல் விடுக்கிற ஒரு மாபெரும் மக்கள் எழுச்சி பேரணியாக அது ஒருங்கிணைக்கப்படுகிறது நீலச்சட்டை அணிந்து நீலச்சட்டை பேரணியாகவே அதை நாங்கள் ஒருங்கிணைக்கிறோம் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் இந்த மண்ணில் மதசார்பற்ற அரசை நிறுவுவது என்கிற அடிப்படையில் தான் இந்த அரசமைப்பு சட்டத்தை மறுத்தளித்தார் அந்த மதச்சார்பின்மைக்கு பல முனைகளில் இருந்தும் பாஜக ஆட்சியாளர்களால் தாக்குதல்கள் தொடுக்கப்படுகின்றன சங் பரிவார்களால் தொடுக்கப்படுகின்றன ஆகவே சேவ் செக்யூலரிசம் என்கிற முழக்கத்தோடு மதச்சார்பின்மை காப்போம் என்கிற முழக்கத்தோடும் இந்த மாபெரும் மக்கள் திறன் எழுச்சி பேரணியை ஒருங்கிணைக்கிற இந்த சூழலில் விடுதலை சிறுத்தைகள் மட்டுமின்றி அனைத்து தரப்பு ஜனநாயக சக்தியிலும்

இரண்டு மூன்று நாட்களுக்கு முன்னதாக குடிக்காடு அருகே ஒரு தனியார் தொழிற்சாலையில் சேகரிக்கப்பட்டு வைத்திருந்த கழிவு நீர் அதற்கான தொட்டி வெடித்து நான்கு ஐந்து வீடுகள் முற்றாக சேதமடைந்திருக்கின்றன ஐம்பதுக்கும் மேற்பட்டவர்கள் அதனால் காயமடைந்திருக்கிறார்கள் நல்லவேளை உயிர் சேதமில்லை இதுவரையில் பாதிக்கப்பட்டவர்களுக்கு எந்த நிவாரணமும் வழங்கப்படவில்லை என்பது அதிர்ச்சியடைக்கிறது இன்றைக்கு மாவட்ட ஆட்சியரிடம் அது குறித்தும் குடிக்காடு மக்களின் சார்பாக கோரிக்கை வைத்திருக்கிறோம் உடனடியாக உரிய ஆய்வை மேற்கொண்டு அவர்களுக்கு என்ன நிவாரணமோ அந்த நிவாரணத்தை வழங்குவதற்கும் வீடற்றவர்களுக்கு வீடுகள் வழங்குவதற்கும் மாவட்ட ஆட்சி நிர்வாகம் உரிய நடவடிக்கை எடுக்கும் என்று மாவட்ட ஆட்சியர் அவர்கள் உறுதியளித்திருக்கிறார் ஒட்டுமொத்தமாக சிப்காட் இங்கே இயங்கிக் கொண்டிருக்கிற சூழலில் காற்று குடிநீர் போன்றவை மாஸ்கடைந்து நச்சு கலந்து அதனால் பல்வேறு வகையிலான தோல் நோய் புற்று நோய் போன்ற நோய்கள் பரவுவதாக தெரிய வருகிறது மக்கள் அதனால் அச்சமடைந்திருக்கிறார்கள் குடிக்காடு மக்களும் அந்த ராயல் சூப்பர் ஃபேப்ரிக் கம்பெனியை அங்கிருந்து அப்புறப்படுத்த வேண்டும் என்ற கோரிக்கையை எழுத்திருக்கிறார்கள் இதனை அரசின் கவனத்திற்கு கொண்டு செல்ல எண்ணியிருக்கிறோம் விரைவில் பிரதமர் அவர்களை சந்திக்கிற போது இது தொடர்பான மக்களின் அச்சத்தை அவரிடத்திலே கட்டாயம் முன்வைப்போ உரிய நடவடிக்கைகளை எடுத்த எடுக்க வலியுறுத்தணும் கிட்ட தெரியல இது ஒரு யூகமான கேள்வி திரும்ப திரும்ப இதையே கேட்டுகிட்ருக்க வேண்டியது தான் இதுக்கு அதுக்கானதாக அளவு அப்படி நடந்தால் பார்ப்போம் ஏன் திரும்ப திரும்ப யூகமாக அயூகமாக மறுபடியும் மறுபடியும் கேள்வி எடுத்துருக்கிறது அது வெறு வெறும் யூகமான ஒரு கேள்விக்கு நான் ஐயூகமான ஒரு பதில் சொல்ல முடியாது நாங்கள் திமுக கூட்டணியில் இருக்கோம் திமுக கூட்டணி வலுவாக இருக்கிறது திமுக கூட்டணி மட்டும்தான் இப்போது ஒரு வடிவம் பெற்ற வலுவாக இருக்கிற ஒரு அணியாக இருக்கிறது திமுக கூட்டணியை எதிர்க்கிற அணி இன்னும் உருவாகவே இல்லை தமிழ்நாட்டில் திமுகவை கூட்டணியை எதிர்ப்பதற்கு ஒரு வடிவம் பெற்ற அணியே உருவாகவில்லை அதிமுக பாஜக சேர்ந்ததாக சொல்லுகிறார்கள் அது நீடிக்குமா என்று தெரியவில்லை விஜய் என்ன செய்ய போகிறார் என்று தெரியவில்லை ஆக இன்னும் திமுக அணியை எதிர்ப்பதற்குரிய ஒரு அணியே உருவாகவில்லை அப்படிங்கிற சூழலில் யூகமான கேள்விகளுக்கு பதில் இல்லை விடுதலை சிறுத்தைகளை பொறுத்தவரையில் ரொம்ப நாங்கள் தெளிவாக இருக்கிறோம் உறுதியாக இருக்கிறோம் நாங்கள் ஒரு அணியில் இருக்கிறோம் அந்த அணியில் தொடர்வோம் அதில் எந்தவிதமான ஊசலாட்டமும் இல்லை என்பதை மறுபடியும் மறுபடியும் சொல்லுகிறேன் இப்போதும் சொல்லுகிறேன் ஊழல் அது வந்து வெறும் கற்பிதம் அல்லது வேண்டுமென்றே ஒரு கலங்கத்தை ஏற்படுத்த முயற்சிக்கிறார்கள் என்று திமுக தரப்பிலே கருத்து சொல்லப்பட்டிருக்கிறது ஊழல் நடந்திருப்பது உண்மையாக இருந்தால் அவங்க விசாரிக்கட்டும் உரிய நடவடிக்கை எடுக்கட்டும் அதை நமக்கு எந்த மாற்று கருத்திலும் அவங்க டெண்டர்களை உற்சாகப்படுத்துவதற்கு உறுதிப்படுத்துவதற்காக சொல்கிறார்கள் அது அவருடைய கட்சியின் வளர்ச்சிக்கானது அந்த கட்சியின் அதிகாரத்திற்கானது அவருடைய கருத்து தற்போதைக்கு எங்கள் முன்னால் இருக்கிற முக்கியமான செயல் திட்டம் மதச்சார்பின்மை காப்போம் என்பதுதான் அந்த கருத்தை நோக்கி மக்களை அணிதிரட்டுவதுதான் அதற்கான பேரணியை இன்னும் வலுவாக நடத்த வேண்டும் என்பதால் தான் முப்பத்தோராம் தேதி நடத்துவதாக இருந்த பேரணியை ஜூன் பதினாலுக்கு நாங்கள் தள்ளி வைத்திருக்கிறோம் அதை மாபெரும் பேரணியாக அகில இந்திய அளவில் அரசியல் அரங்கின் கவனத்தை ஈர்க்கக்கூடிய ஒரு பேரணியாக நாங்கள் நடத்த திட்டமிட்டோம்